சொல்லுங்க.
நீ உங்க வீட்டுக்கு திரும்பி போகணும்.
சரி.
உங்க அம்மா சொல்றவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டப்படாம நீ வாழணும்.
சரி. இவ்வளவுதானா? இன்னும் ஏதாவது இருக்கா?
உன்னோட கால் கொலுச எனக்கு கழட்டி தரணும்.
எதுக்கு?
என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு பார்வை வந்துருச்சுன்னா ஒன்னு பார்க்க முடியலன்னாலும் உன் பாத கொலுசையாவது தொட்டு கும்பிடணும்.
உயிர் பிரிஞ்சு உடல் சாகிறது சாதாரண சாவு. ஆனா உணர்வு பிரிஞ்சு உள்ள சாகிறது கொடுமையான சாவு. உங்க சந்தோஷம் அதுதானா? உங்களுக்காக நான் எதையும் செய்ய தயாரா இருக்கேன்.